நெருஞ்சில் முல் மூத்திரப்பை கற்களை உடைச்சு வெளியேற்றும்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. மூத்திரப்பை கற்கள் அண்ட் பிற நோய்களுக்கு இதை எப்படி யூஸ் பண்ணலாம்னு தெரிஞ்சுக்க இந்த video ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வணக்கம், KalpaVriksham கிளினிக்ல இருந்து நான் டாக்டர் விஜய். சான்ஸ்கிரிட்ல இதை கோக்ஷுரன்னு சொல்லுவோம். இதோட பொட்டானிக்கல் நேம் TribulusTerrestris. இது ஜைகோஃபிலேசியே ஃபேமிலியை சேர்ந்தது. இதுக்கு யூரினோட குவான்டிட்டியை அதிகப்படுத்தும். இதுக்கு இனிப்பு சுவையும் குரு அண்ட் ஸ்னிக்த குணமும் உடல் குளிர்ச்சி செய்யும் ஆற்றலும் டைஜஷன் அப்புறமா இனிப்பு சுவையா மாறும் தன்மையும் உண்டு. இது வாதப்பித்த அண்ட் கஃபதோஷத்தை சமநிலை செய்யும். ஆண்களுக்கு விந்துக்களோட குவாலிட்டி அண்ட் குவான்டிட்டியை இம்ப்ரூவ் பண்ணும். பெண்களுக்கு ஓவியூலேஷனை ப்ரமோட் பண்ணும். இது மட்டும் இல்லாம PCOS மூலம் பௌத்திரத்தையும் சரி செய்யும். மூத்திரப்பை கற்கள் இருந்தா ஒரு ஸ்பூன் நெருஞ்சில் பொடியை தேன்ல மிக்ஸ் செஞ்சு மார்னிங் அண்ட் ஈவினிங் ஆகாரத்துக்கு அரை மணி நேரம் அப்புறமா சாப்பிடுங்க. ஓவியூலேஷன், விந்துக்கள் சார்ந்த பிரச்சனை அண்ட் காச நோய்களுக்கு ஒரு ஸ்பூன் நெருஞ்சில் முள் பொடி, ஒரு ஸ்பூன் அமுக்கரா பொடியை ஒரு கிளாஸ் பாலில் போட்டு பாயில் செஞ்சு ஹாஃப் கிளாஸா வத்த வச்சு மார்னிங் அண்ட் ஈவினிங் ஆகாரத்துக்கு அரை மணி நேரம் மேலே குடிங்க. PCOS பிரச்சனைக்கு நெருஞ்சில் முள், சுக்கு, மூக்கரட்டை, கடுக்காய், பூண்டு பொடிகளை சம அளவு எடுத்து மிக்ஸ் செஞ்சு வச்சுக்கோங்க. ஒரு ஸ்பூன் பொடியை தேன்ல மிக்ஸ் செஞ்சு டெய்லி மார்னிங், ஈவினிங், ஆஃப்டர்நூன் மூணு வேளையும் சாப்பிட்டதுக்கு அப்புறமா எடுத்துக்கோங்க. இதுல இனிப்பு சுவை அண்ட் யூரின் குவான்டிட்டியை அதிகப்படுத்துற தன்மை இருக்கிறதுனால சர்க்கரை நோயாளிகள் உங்க ஆயுர்வேதா டாக்டரை கன்சல்ட் செஞ்சுட்டு எடுத்துக்கோங்க. மேல சொன்ன பிரச்சனைகளுக்கு நம்ம KalpaVriksham கிளினிக்ல கன்சல்டேஷன், ஆயுர்வேதிக் மருந்து அண்ட் treatment வேணும்னா கீழே ஸ்கிரீன்ல தெரியுற நம்பருக்கு கால் பண்ணி ப்ரீ புக் பண்ணிக்கோங்க.